இன்று மலைமகள் மந்திரத்தைப் பற்றி பேசப்போகிறோம். இந்த மந்திரம் தேவி மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரம் நாம் மனதில் அமைதியை உருவாக்க உதவுகிறது. இதைச் சொல்லும் போது உங்கள் மனதில் சாந்தி கண்டு கொள்ளுங்கள். முதலில் ஒரு அமைதியான இடத்தில் அமருங்கள். உங்கள் மூச்சை ஆழமாக சுவாசித்துக் கொள்ளவும். இவ்வாறு செய்யும்போது உங்கள் மனதில் உள்ள சிதறல்களை அழிக்கவும் மன சாந்தியை அனுபவிக்கவும். இந்த மந்திரம் நாளுக்கு நாள் செய்ய உங்கள் மனதில் உள்ள சாந்தியை அதிகரிக்க உதவும். இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாம் வாருங்கள். மன அமைதி உண்டாகும் மலைமகள் மந்திரம். யா தேவி சர்வ பூதேஷு சாந்தி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நம. மந்திரத்தின் விளக்கம். எந்த தேவியானவள் நம் அனைவரிடத்திலும் சாந்தி வடிவில் உரைகின்றாளோ அவளுக்கு நமஸ்காரம். இங்கே சாந்தி என்பது மௌனம், பொறுமை, பகை தீர்ந்து அமைதி அடைதல் என்ற அர்த்தங்களில் எடுத்துக் கொள்ளலாம். மற்றவர் நம்மிடம் கோபமாய் இருந்தாலோ மன வேறுபாடுகள் இருந்தாலோ அமைதியா இரு என்று சொல்கின்றோம் அல்லவா? அந்த அமைதிதான் இங்கே. மௌனமும் ஒரு மொழியே. மௌனமாயிருந்தால் அதைவிட சிறந்ததொரு பேச்சு வேறு கிடையாது. அனைத்தையும் உணர்த்தும் மௌனம். மௌனம் கடைபிடிக்கப்பட்டால் அங்கே சாந்தி தானாகவே வந்து சேரும். தேவையான சமயங்களில் கட்டாயமாய் கடைபிடிக்க வேண்டிய மௌனம் அமைதி என்ற உருவில் எந்த தேவி உரைகின்றாளோ அவளுக்கு நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். பிடிச்சு இருந்தா ஒரு லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.